गुरुब्रह्म श्री नित्यानन्दरे पोट्रि पोट्री இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது போது இது பாக்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மெயினா அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும் அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பம் தேவை நன்றி வணக்கம் மது மாதுசூது இதை விட ரொம்ப கொடியதானது என்ன தெரியும் மது மாது சூது இதை விட ரொம்ப மது மாது மாது இதை கொடியமான செயல் உலகத்தில் எதுவுமே கிடையாது அழிச்சிடும் தான் குடும்பத்தையும் அழிச்சிடும் தன்னையும் தான் குடும்பத்தை மட்டும் அழிக்காது பிற குடும்பத்தையும் அழிக்கும் அது அதனால இந்த மூணு எவங்கிட்ட இருக்குதோ அவங்ககிட்ட உறவே வச்சுக்க கூடாது இப்போ ஒரு சிகரெட்டு பிடிக்கிறான் சிகரெட்டு பிடிச்சோன்னா அது அவனை வரைக்கும் அழிவு வரும் ஆனால் மது அடிச்சான்னு வச்சு ஊர் தேர்தல் போய் போடுவோம் அப்போ அது அவன் குடும்பமும் கெடுது அடுத்தவங்க குடும்பமும் கெடுது இது இந்த சூதாடுறவனுக்கு காசு பார்ப்பான் கிடைக்கல சொன்ன பொண்டாட்டி தூங்கி இந்த தாலி கூட அத்துன்னு போயிடுவோம் சரி பொண்டாட்டி காலத்தில் தாலி இல்லை அதே அத்து வித்து சூதாடிட்டான்னா பக்கத்து வீட்டில் போய் திருடுவான் அதனால் இந்த மூணுமே மனித இனத்துக்கே உதவாத விஷயங்கள் ஆனால் இது ஈஸியாக மனிதனை பிடிக்கும் இந்த மூணுமே இந்த மூணு பழக்கமும் மனிதனை ஈஸியாக பற்றும் ஆனால் இந்த மூணுமே மனிதனை பற்றக்கூடாத பழக்கங்கள் இதுக்கு கடவுளுக்கு அப்படியே எதிரி அந்த மாதிரி அதெல்லாம் விளக்கணும் அது மகாபாரதமாக இருந்தால் மகாபாரத கதையே வந்து மனிதனுக்காக வலிக்கப்பட்ட தம்மா இன்னைக்கு உலகத்தில் நடக்கிற அரசியலே மகாபாரத அரசியல் தான் சாபமெல்லாம் உட்டாக்கா எல்லாரும் ஊருல நோயாளியை மாறிடுவோம் அவன் செய்த நல்வினை தீவினைக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு ஏற்படுத்தும் இப்போ நான் செய்த கெட்ட பழக்கத்துக்கு ஏற்ற மாதிரி என் உடல் பாதிக்குது என் உடல் பாதிக்கும் போது நான் நோய்வாய்ப்படுறேன் அதனால் அவங்க சபிச்சாங்க இவங்க சபிச்சாங்கன்னா அப்போ அவங்க சபிக்கிறவங்கலாம் செத்து போவாங்க இதை வந்து சும்மா அடுத்த ஒன்று பயங்காட்டு அவன் சாப்பிட்ணும் வாயில் நிற்காது அவன் சாப்பிட்ணா எவன் சாப்பிட்ணும் எவனுக்கும் பலிக்காது அவன் செய்கிற நன்மை தீமை தான் அவனுக்கு நடக்கும் அது மாதிரி நான் செய்த நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி என் உடல் பாதிப்பாக நான் நோய்வாயைப்படுவேன் இதனால் அடுத்தவங்க சாபம் கிடையாது அதே நேரத்தில் அடுத்தவங்க வாழ்த்தாலே இன்றைக்கி நான் இங்கே ஒரு நாலு மாதமாக உடம்பு சேர்த்துன்னு கூட உயிரோட உட்கார்ந்திங்கிறேன்னா அடுத்தவங்க மனம் வாழ்த்துன்றது தான் உட்காந்திங்க இல்லைன்னா என்னுடைய கதை எப்போ முடிஞ்சிருக்கும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஏன் சொல்கிறேன்னா நல்ல விஷயங்கள் ஒரு போது ஒருத்தருக்கு பலிக்கும் கெட்ட விஷயங்கள் பலிக்காது அவ்வளோ சீக்கிரம் இதை வந்து பயம்புறுத்தத்துக்கு தான் உதவும் நன்மைக்கு உதவாது அதனால் அதை பார்த்து யாரும் பயப்பட வேண்டியது பித்ரு தோஷத்துக்கும் வித்தியாசம் இருக்குது பித்ருதோஷம்ன்றது முன்னோர்கள் இறந்து போனவங்களுக்கு அது பிரம்மத்தி தோஷம்ன்றது நீ செய்த பாவம் அது அதுக்கு அதனாலதான் ராமேஸ்வரமே உருவாச்சு ராவணனை கொண்டது கொன்னது நீட்டு தான் ராமர் என்ன பண்ணார் மண்ணில் சிவலிங்கம் செய்து ராமேஸ்வரத்தில் ராமர் பூஜை பண்ணார் சிவனுக்கு அப்போது அது வந்து இவர் செய்த பாவம் அது பித்ரு தோஷம்ன்றது முன்னோருங்க இறந்து போகிறது எல்லாம் தோஷமாகாது அது வந்து சும்மா சொல்கிறதுக்கு பயம்பத்து ஏன்னா அவங்க ஒரு மனிதன் இறந்தான்னா அடுத்தது தான் உடல் எடுத்தாகணும் ஏங்க உயிரோடு இயங்க முடியாது அப்படி பித்ருக்கள் இயங்குச்சுன்னா நீ நான் நடக்கவே இடம் இருக்காது உலகத்தில் அதனால் அதை சும்மா கற்பனை அது ஆனால் இந்த தோஷம் உண்டு நீ செய்த பாவம் உனக்கு தானே உண்டு அதனால் அந்த தோஷம் உண்டு பித்ரு தோஷம் கிடையாது இன்னொரு கேள்வியா உன்னை தேவையில்லை என்று முடிவு செஞ்சு செஞ்சவங்க கிட்ட நீ என்ன செஞ்சாலும் தவறாக தான் தெரியும் நல்லதான் செஞ்சாலும் தவறாக தான் தெரியும் நம்ம வேண்டான்னு ஒருத்தவங்க ஒதுக்கிடுறாங்க சரி சரிங்களா அவங்களுக்கும் நம்ம தேடி உதவி செய்கிறோம் உதவி செய்தால் அது அவங்களுக்கு தவறா அப்படிதான் தெரியுதா இந்த எண்ணமே முதல்ல உனக்கு வரக்கூடாது நீ வேண்டான்னு ஒதுக்கிட்ட ஆனால் அவங்களுக்கு உதவி செய்கிற அவங்க தவறாக நினைக்கிறாங்களா நினைக்கலன்னு நீ யோசிக்கிறது தவறு நீ உதவி செய்யணுன்னா செய்துடணும் இல்லைன்னா செய்யாமல் நிறுத்திக்கணும் உதவி செய்துட்டு அவங்க தவறாக நினைக்கிறாங்கன்னா நீ இப்போ எனக்கு உனக்கு எனக்கு ஆகலை நீ ஒரு நூறுரூபா குத்தினின்னா நான் தப்பாக தான் நினைப்பேன் எதுக்கோ காரணத்துக்கு கொஞ்சம் நூறுரூபா கொடுக்குற உனக்கு எனக்குன்னு ஆகாது பகையாச்சே நீ நல்லதுக்கு தான் கொடுத்துருப்ப ஆனால் என் மனசு அப்படி நினைக்கும் நீ உ உதவி செய்கிற ஏதோ உனக்கு எனக்கு விலை வேணால் வைக்க போகிற அப்படின்னு அதனால் நீ ஒன்றும் செய்யாத நீ நிறுத்திக்கணும் செய்துட்டு குறை சொல்லக்கூடாது அது தப்பு அது எந்த ஒரு நன்மையும் செய்துட்டு சொல்லி காட்டக்கூடாது அவங்க அப்படி தான் நினைப்பாங்க நீ செய்யாத அப்படி நினைக்கிறவங்களுக்கு நீயா செய்யிற செய்யாத செய்துட்டீன்னா அதை வெளியே சொல்லாத அதுதான் தர்மம்

பெண்ணை ஒரு வீட்டுக்கு கட்டி கொடுக்குறாங்க அந்த பெண்ணு என்ன நினைக்கணும் நம்ம தாய் தாப்புனை விட்டுட்டு வந்திருக்குறோம் இங்கே இருக்கிற மாமியார் மாமனார் நம்ம அப்பா அம்மா மாதிரின்னு நினச்சிட்டா பிரச்சனை இல்லை சரி இந்த பெண்ணு வரைக்கும் அப்படி நினச்சாப்போ பிரச்சனை தீர்மானம் தீராது அந்த அப்பா அம்மாவும் நம்ம பெண்ணு இன்னொரு இடத்துல கட்டி கொடுத்துக்கிறோம் நம்ம வீட்டுக்கு வந்து அதுக்கு தானே மருமகள்னு சொல்கிறோம் நம்ம பொண்ணு போய்க்குது இதுக்கு பதில் இன்னொரு பொண்ணு வந்துக்குன்னு தானே மருமகள் அந்த மருமகள் என் பொண்ணு மாதிரி நான் நினச்சிட்டேன்னா எந்த குடும்பத்துலேயும் பிரச்சனை வராது ஆனால் இங்கே வந்து எல்லா வசதியும் அனுபவிச்சுக்கின்னு எங்கள் அம்மா வீட்டு மேலேயே ஞாபகம் வந்துருந்தால் குழப்பம் வரதான் செய்யும் இதுதான் இன்றைக்கி எல்லா வீட்லேயும் நண்பகன்னு இருக்கிற விஷயம்

கல்யாணம் பண்ணிட்டு அவர் அன்றைக்கி ராத்திரி முதல் இரு ராத்திரி திருவாசம் கொடுத்துட்டு போயிட்டார் இதை நம்ம கொடுத்துட்டு போனால் என்ன சொல்லுவாங்க என்ன ஆகும் ஆனால் வல்ல வள்ளலார் கொடுத்துதான் பெரிய கொண்டாடுறாங்க இல்லை ஏன்னா அவர் ஒரு மகானு அவரு வந்து இதெல்லாம் சொன்னால் சரியாக இருக்கும் ஆனால் நம்ம ஒரு இல்லறத்தில் வாழ்ந்துக்கின்னு வந்து அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது நாலு பேரையும் அனுசரித்து போனோம் நீ யாரும் தேவையில்ல நீ வாழ முடியுமா உன் பொண்ணு வானான் வாழ முடியும் உன் புருஷன் நான் வாழ முடியும் மாமியார் வானான் வாழ முடியுமா வீட்டுக்குள்ள பொய்யான உலகத்தை அப்ப மாயின்னு சொல்ற மாயின்னா நீ பொண்டாட்டி போ புருஷனை விட்டுட்டு பொண்ணை விட்டுட்டு புள்ளைய விட்டுட்டு நீ அவரு மாதிரி துறவியா போயிட்டு சொன்னீங்கன்னா நியாயம் எடுத்துக்கணீன்னா நியாயம் இருக்குது மாயையில் தான் வாழ்க்கையை மாயையில் தான் நடக்குது மாயை இல்லைன்னா உலக வாழ்வே இல்லையே அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துக்குன்னு மாயை வாழ்க்கையில் இருக்காதேன்றது அது மகானுக்கு பொருந்தும் மனுஷனுக்கு பொருந்தாது அதனால் எல்லாருக்கும் எல்லா விஷயமும் பொருந்தாதுமா இப்போ பகவத்கீதையில் சொல்கிறான் எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்தது எது நடக்க வேண்டுமோ அது நன்றாகவே நடக்கும் ஒரு சாகு வீட்டில் போயிட்டு எது நடக்கணுமோ அது நன்றாக நடந்ததுன்னா பக்கத்தில் நம்மளை படுக்க வைப்பான் இல்லை நான் ப வீட்டுக்காரன் பக்கத்தில் நம்மளை படுக்க வச்சுருமாட்டோம் ஒரு பழம் யிட்ட அதனால் எல்லாத்தையும் எல்லா இடத்துலையும் செல்லாது எந்தெந்த இடத்துல எதை பேசணுமோ அந்தந்த இடத்துல தான் அதை பேசணும் எல்லா இடத்துலையும் எல்லாமே பேச முடியாது எல்லா இடத்துலையும் எல்லாம் பொருந்தாது கடைசி ஒரு வாக்கியம் சொல்லு ரமணரோட பொன்மொழியிருக்கேன் மரணத்தின் பிறகு என்ன என்பதற்கு விடை தேடுவ வேண்டாம் நிகழ்காலத்தில் வாழ்வோம் எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம் எதிர்காலத்தை எதிர்காலமே கவனித்துக்கொள்ளும் கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கார் அவர் இன்னைக்கு வாழறது நிஜம் இன்றைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கை வாழணும் அதை யோசி எதிர்காலத்தை நினச்சி நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும் கோட்டை கட்டாத ஏன்னா நாளைக்கு நீ இருப்பேன்றது நிச்சயம் கிடையாது நான் அக்ரிமெண்ட்டை போட்டு கூப்பிட்டு வந்துக்கிறோம் உடனே கிடையாது அதனால் இன்றைக்கி வாழறோம் இன்றைக்கி நம்மளால் என்ன முடியும் அதை செய் இன்றைக்கி வாழறோம் இன்றைக்கி சந்தோஷமாக இருக்கிறேன் அதை நினச்சிக்கும் அப்போ உன் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் நாளையை என் நினச்சி வருத்தப்படாதன்றார் ரமணரு ஐயாவோட பக்தர்களுக்கும் சீடர்களுக்கும் ஆத்மா ஐயா இன்னைக்கு குரு பூர்ணிமே கடைசி வருஷம் ஐயாவோட நாற்பத்தெட்டு நாள் வந்து நல்லா சிவப்பாக கொண்டாடுதோம் இன்றைக்கி உல உலகம் பூரா குரு பூர்ணமே கொண்டாடுறாங்க குருமார்களுக்கு ஆசிர்வாதம் வாங்க போகிறாங்க இது இதோட நோக்கம் என்ன ஐயா இதோட காரணம் ஒரு கல்யாண நாள்னா அம்மா அப்பா காலையில் வரும் கோயில் குளம் போகிறோம் ஆட நோக்கம் போகிறோம் குரு பூர்ணிமா யாருக்காக யார் காலில் அப்படின்னா அந்த ஞானத்தை அடைஞ்சி அந்த பருபக்வ நிலையில் இருக்க நாம் போய் ஆசீர்வாதம் வாங்கினா நாம் முன்னெடுத்து போகிற ஒரு பாதையில் அவர் ஒரு பூஸ் பண்ண மாதிரியாகும் நம்மளை இருக்கிற நிலையிலிருந்து இன்னும் ஒரு படி நம்மளை கொண்டு போய் மேல்நிலையில் நிறுத்துவார் அந்த நிறுத்தத்துக்காக தான் இப்போ ஆசீர்வாதம் வாங்கணும் புரியுதுங்களா ஆனால் ஒரு இடத்துல ஆசீர்வாதம் ஒருத்தர் கொடுத்துட்டாங்கன்னா அதனால ஒரு விழுந்தா என்ன ஆகும்னா அதை தாங்கக்கூடிய பக்குவம் நமக்கு வேணும் அது யாரால் முடியாது குருநாதர் ஒருத்தரை தவிர வேறு யாரையாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி தருவது புரியுது அதனால் இந்த நாளை தேர்ந்தெடுத்து முக்தி அடைஞ்ச கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கினால் அவரோட நிலை அவரோட ஆசீர்வாதம் அந்த ஒரு நாளில் நம்ம பரிபூர்ணமாக கிடைக்கும் ஏன்னால் இது அதுக்கான நாள் இந்த நாளை நம்ம சிறப்பாக பயன்படுத்தினா அவரே கத்தீங்கன்னா அவர் காலம் அந்த ஆசீர்வாதால இன்னும் நல்லா இருப்பேன் இன்னும் ஒரு மேலே போவேன் அதுக்காக தான் சமைக்கிறேன் ஆசீர்வாதம் ஐயா இப்போ குருக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குகிறோம் எப்படி வாங்கணும் ஐயா பழங்கள் கொடுத்தா துணிமணி துணி கொடுத்தா எப்படி வாங்கணும் உண்மையான ஆசீர்வாதம் குருக்கிட்ட வாங்கணும் எப்படி அது முறை பழம் கொடுத்து பொண்ணு கொடுத்து துணிமணியெல்லாம் கொடுத்து தான் ஆசீர்வாதம் வாங்கணுமா அப்படிலாம் எதுவும் கிடையாது அது எதுக்காக கொடுக்குறாங்கன்னா ஒரு அன்பின் வெளிப்பாடு என்னோட குருநாதர் அப்படின்னு தான் இப்போ எல்லாரும் எல்லோரும் எல்லாரும் வாங்கிட்டு போயிருக்காங்க எதுக்காக அவராக கேட்டார் அப்படின்னா நமக்கு நமக்கு குருநாதர் மாராகிற அந்த அன்பு அதை வெளிப்படுத்துறதுக்காக ஏதோ ஒன்று நான் கொடுக்கணும் அதனால தான் யார் வீட்டுக்கு போனாலும் எப்படி வேணால் போகலாம் ஆனால் பெரியவங்களை சந்திக்க போனோம்னா ஒரு சின்ன பழமாவது வாங்கி போய் கொடுப்பா எதுவுமே வாங்க முடியலையா ஒரு எலுமிச்ச மாதிரி வாங்கி போய் கொடுப்பான்னு காரணம் என்னென்னா அந்த தான் அங்கே பரிமாறணும் அதை கொண்டு போகிறதுக்கு ஒரு பொருள் வேணும் அதுக்காக தான் ஆனால் இது ஒரு சடங்கு மாதிரி நம்ம செய்ய வேண்டிய குரு பார்க்க போனால் இதெல்லாம் கொண்டு போகணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது நம்ம மனசை அவர்கிட்ட ஒப்படைக்கணுன்றது தான் குருநாதை நமக்கு ஆசீர்வாதம் வாங்குறது நீ கொண்டு போய் கொடுத்தா தான் அவர் ஆசீர்வாதம் பண்ணுவாருன்னு எந்த கட்டாயமும் இல்லை அதுக்காக அவர் உக்காரம் இல்லை ஆனால் ஏன் குருநாதன்ற பொருள் ஒரு உரிமையோட மாலை வாங்கி கொடுக்குறோம் பூ வாங்கி கொடுக்குறோம் பணம் வாங்கி கொடுக்குறோம் இன்னும் துணி மணி கூட வாங்கி கொடுக்குறோம் இதெல்லாம் எதுக்காகன்னா அன்புக்கு தான் அன்பை வெளிப்படுத்துகிறாங்க இதுக்காக அவர் ஆசீர்வாதம் கொடுப்பேன் நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணலாம் அவர் குடும்பத்துக்கு வரவங்க எல்லாருக்கும் அந்த பரிபூர்ணை அமைதி இருக்கணும் ஒரு மனசை அமைதியாக இருந்தால் அவன் முதல்ல நல்லா சிந்திப்பான் எங்கே சிந்தனை தடுமாற்றம் வருதுன்னா ஒரு மனசு தடுமாறினே இருக்கிறதுனால அவன் செய்யக்கூடிய செயலெல்லாம் தப்பாக போதும் அதை தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு சக்தியாக இந்த நாள் அமைக்கும் அப்போ இனியிலேருந்து நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டேன்னா மனசில் அந்த தடுமாற்றங்களுக்கே வராது எதை செஞ்சாலும் இந்த பொருள் இங்கே தான் போய் முடியும்னு தெளிவாக தெரிஞ்சு அதை நான் பயணம் பண்ணுவேன் அந்த தெளிவை இந்த நாள் ஐயாவோட ஆசீர்வாதம் மூலிமா எல்லாருக்கும் கிடைக்கும் சரிங்களா இந்த கேள்வி கேள்வியா கேட்டுன்னையா வேற பெரிய பெரிய கோயிலெல்லாம் குருமார மாதிரி இருக்கா இருக்காங்க லட்சக்கணக்கில் யாரெல்லாம் கொடுத்தாங்கன்னா அவங்கள உள்ளே விடு போகிறாங்க ஆசீர்வாதம் பண்ணுறாங்க எதுவுமே கொடுக்க மாட்டாங்கன்னா அவங்கள தெளியாக அப்படியே தூரத்தில் பார்த்து போகிற மாதிரி கேட்டாங்க அங்கே நம்ம ஐயா எப்படின்னா யாருமே அந்த மாதிரி பார்க்கற மாட்டாங்க கிட்ட கூப்பிட்டு பேசி வச்ச ஆசீர்வாதம் நல்லா உருப்பா அனுப்பிச்சாங்க அதனால்தான் ஐயா கேட்டேன் இந்த கேள்வி நல்லது ஐயா மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி நித்திய ஆனந்தமான நித்தியானந்த குருவே போற்றி குரு ஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி காசுக்காகவோ பணத்துக்காகவோ அவங்களுடைய செயல் இல்லை உலக மக்களுக்கு நன்மை தெரியணும்ன்றதுக்காக நல்லது தெரியணும் நல்லது தெரிஞ்சுக்கணும் ஒரு புனிதமான செயலை செய்து இருக்கிறாங்க இதை பார்க்கக்கூடிய ரசிகர்கள் அத்தனை பேரும் இதை பாருங்க, அவங்களுக்கு சப்ரேட் பண்ணுங்க, அது அவங்கள இன்னும் மேலே மேலே ஊக்கப்படுத்துறதுக்கு ஒரு வழியாக இருக்கும் இதை உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன் ரொம்ப நன்றி வணக்கம்